ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சனிக்கிழமை மதியம் எங்கள் வீட்டில் லஞ்சு சுட சுட சாதம். சாதம் தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சாப்பிட போகிறேன் நானும். நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாதமும் கத்திரிக்காய் காரக்குழம்பு. இது தேங்காய் ஊற்றாமல் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நான் கூடிய சீக்கிரமே ஃபுல் வீடியோவில் போடுறேன். வீடியோ எடுத்து வச்சு கூடிய சீக்கிரமே நான் போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு, மைல்டான காரத்தோட. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்டு பொரியல். இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. எனக்கு காரக்குழம்பும் கீரை பொரியலும் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.